இப்படி வந்துருங்க. சார். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடலூர் ஜிஹெச்ல நிறைய வாகனங்கள் திருட்டு போவதா எங்களுக்கு வந்து தகவல். இதை நாங்கள் கண்காணிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி கண்காணிச்சுட்டு இருக்கும் பொழுது பொதுமக்கள் அவசரமா இங்க வந்து மக்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக வரும்போது வாகனத்துல அப்படியே சைட் லாக் பண்ணாம அப்படியே போயிடுறாங்க. வாகனத்தோட சாவியை அக்னிஷன்லயும் வச்சுட்டு போயிடுறாங்க. அதே மாதிரி சைட் லாக் பண்ணா கூட பழைய சாவியை வந்து போட்டோம்னா அந்த சைட் லாக் ஈஸியா ஓபன் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, ஏற்கனவே அந்த உங்களுடைய சாவி எடுத்து அதை ஓபன் பண்ணுங்க ஐயா. இது ஒரு நபர் வந்து வாகனத்தை விட்டுட்டு போயிருக்காங்க. அது நம்ம ஏட்டையா கிரைம் ஏட்டையாவோட சாவி போட்ட உடனே ஆட்டோமேட்டிக்கா ஓபன் ஆகுது. எடுத்து இன்னொரு வண்டி எடுத்து ஓபன் பண்ணுங்க. இதே சாவியை இன்னொரு வண்டியிலையும் போடுற பாருங்க, சைட் லாக் உள்ள சாவி. இந்த வாகனம் யாருன்னு தெரியல. இந்த வாகனமும் வந்து அந்த சாவி போட்ட உடனே ஓபன் ஆகுது. இவ்வளவு அலட்சியமா இருக்கிறதுனால வாகனத்தை திருடுபவர்களுக்கு ரொம்ப ஏதுவா அமைஞ்சிருது. ஈஸியா அவங்க வந்து கஷ்டப்படாம இந்த வாகனத்தை அவங்க வண்டி மாதிரியே எடுத்துட்டு போயிடுறாங்க. இங்க போலீஸை எப்ப பார்த்தாலும் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். சிசிடிவி கேமராவும் இருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் மக்கள் வந்து ஒரு கீ செட் லாக் பண்றதுன்றது கம்மியான அமௌண்டா தான் வரும். அது லாக் பண்ணாதனால கிட்டத்தட்ட இந்த வண்டியோட மதிப்பு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு வாகனமும் 1 லட்சத்துக்கு மேல விற்கிது. அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு 40 ரூபாய் கீ செட்டு மாத்திட்டா அந்த வண்டி வாகனங்கள் காப்பாற்றப்படும். பொதுமக்கள் வந்து எச்சரிக்கையா இருங்க. எமர்ஜென்சி வார்டுக்கு வரும்போது அவசர அவசரமா வரீங்க. வரும்பொழுது அந்த வாகனத்துல சாவியை விட்டுட்டு போயிடுறீங்க, சைட் லாக் போடாம போயிடுறீங்க. சைட் லாக் போட்டா கூட எந்த சாவி போட்டாலும் அதுல வந்து அந்த வாகனம் வந்து ஓபன் ஆகுது. இது ஈஸியா திருடர்களுக்கு ஏதுவா அமையுது. ஸோ இந்த விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க பொதுமக்கள். நம்ம கடலூர் பகுதி வாழ் மக்கள் வேற ஏதாவது சந்தேக நபர்கள், இந்த டூ வீலர் சம்பந்தமான வேற ஏதாவது திருட்டு நபர்கள் பற்றிய சந்தேக நபர்கள் பற்றிய தகவல் இருந்தால் உடனே புதுநகர் காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.